திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கரராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வெளுத்தி கொண்டு ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார்களையும் நமச்சிவாயமூர்த்திகளின் பொன்னார்களையும் மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றி இருபத்தி நான்காவது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கி கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருக்கோடிக்கா என்ற தலத்து பதிகம். தல வரலாற்றை இப்போது பார்க்கலாம். இது சோழ நாட்டு வடகரை தலம். மக்கள் வழக்குல அஹ் கோடிக்காவல், திருக்கோடிக்காவல் என்று அழைக்கப்படுகிறது. அங்க போய் ஊர்கிட்ட போய் பெரிய கோயில் எங்க இருக்குன்னு கேட்டா எல்லாருமே வழி காட்டுவாங்க. கண்டராதித்த சோழர் அவருடைய மனைவி செம்பியன் மாதேவி வந்து இந்த கோயிலை வந்து கற்றளி, அதாவது கற்கோயிலாக கட்டினார் என்று சொல்லப்படுகிறது. திருவிடைமருதூர்ல இருந்து பத்து மைல் தொலைவில் இருக்கு. முக்கோடி முனிவர்கள் இந்த தலத்துல பூஜித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ருத்ரரும் பூசித்திருக்கிறார். காவிரிக்கு வடகரையில இது இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்தாச்சு. ஞானசம்பந்த பெருமானும் நாவுக்கரசு பெருமானும் இதை இந்த தலத்துக்கு பதிகங்கள் அருளியிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். ஐந்து நிலை ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி காட்சி தருது. கவசமிட்ட கொடிமரம், கொடிமரத்து விநாயகர், பலிபீடா, நந்தி எல்லாமே இருக்கு. முன் மண்டபத்து வலப்பக்கம் அம்பாள் சன்னதி, வடிவாம்பிகை என்ற கோலத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் உள்வலத்துல கரையேற்றும் விநாயகர், அப்புறம் மயில்வாகனர், சிவலிங்க மூர்த்தங்கள், கஜலட்சுமி, ஜேஷ்டா தேவி, கால பைரவர், அப்புறம் வழக்கம் போல மற்ற எல்லாரும் இருக்காங்க. கோஷ மூர்த்தங்கள் எல்லாமே இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அப்புறம் வலம் முடித்து உள் மண்டபம் சென்று துவார விநாயகரையும் பாலசுப்ரமணியம் தரிசிச்சு வாயில கடந்த மூலவர் சதுர பீடம், உயர்ந்த பானம், கம்பீரமா காட்சி தரார். சரியாக இது அந்த தலங்களை பற்றிய செய்திகள் என்று சொல்லிக்கொண்டு இப்போது நாம் அந்த தலத்தின் பதிகத்தை பார்க்கலாம். ஞான திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனார் திரு வேள்விக்குடி, திருத்துருத்தி அப்படிங்கிற தலங்களை பரவி மணவாள கோலத்தை தழும்பிய தன்மையும் கூட பாடி திரு கோடிக்காவில் தேவர் சிகாமணியை பாடியது இந்த திருப்பதிகம் என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்ப நம்ம பார்க்கலாம். முதல் பாடல் நமக்கு நல்ல பரிச்சயமான ஒரு பாடல். இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால் ஒன்றுகின்ற வாழ்க்கையை போகவிட்டு போதுமின் மின்தயங்கு சோதியான் வெண்மதி விரிபுனல் கொன்றை துன்று சென்னியான் கோடிக்காவு சேர்மினே என்பது பாடல். இப்போது அந்த பாடல் என்ன சொல்கிறது என்று நாம் பார்க்கலாம்.
அதாவது இன்றைய இன்னைக்கு நல்லது, இன்றைய நாள் நல்லது, நாளை நல்லதுன்னா நாளைய நாள் நல்லது அப்படின்னுங்கிற இச்சை, அந்த விருப்பத்தால காலத்தை கடத்திட்டு பெருமானை வழிபடாமல் இருக்காதீர்கள். அந்த வாழ்க்கை அப்படியே அழிந்து ஒளிந்து போயிரும், நாட்கள் போறோம். அப்படிப்பட்ட அந்த மாதிரி வாழ்க்கையை போக்கி மெய் வாழ்வை அடைய வாருங்கள். அதாவது வாழ்க்கையை வீணாக்காம சுவாமிய வழிபடும்படியாக நீங்க முன் வர வேண்டும் இல்லையா? ஒன்றுகின்ற வாழ்க்கையை போக விட்டு, அதை விட்டுட்டு வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. அடுத்து என்ன சொல்றாரு? மின்னல் போன்ற ஒளியினர், அப்புறம் வெண்மதியும் கங்கையும் கொன்றையும் முடியில் சூடியவர், அந்த சிவபெருமான் உடைய உரையக்கூடிய திரு கோடிக்காவை சென்று அடையுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இந்த திருப்பதிகம் முழுவதும் உள்ள ஒரு உபதேசத்தை, அதாவது கோடிக்காவு சேருங்க அப்படின்னு அவர் சொல்றாரு, அது வந்து ஒரு உபதேசம் மகுடமாக அமைந்திருக்கிறது. அத வந்து நீங்க வந்து உணர்ந்து ஒழுக வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்ப பொய் வாழ்க்கையை போக்கி மெய் வாழ்க்கையை பெறும் அன்போடு வாருங்கள் அப்படின்னு உலகீரை அழைக்கக்கூடிய பெருமான். நம்ம சுவாமி எழுந்தருளி இருக்கிறதா, பெருமான் எழுந்தருளி இருக்கிற திரு கோடிக்காவுக்கு வாங்க என்று மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, நமக்கு தெரியும் இந்த வாழ்க்கை வந்து நிலையற்றது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நன்று நாள்தோறும் நம்பினை போயரும் என்றும் இன்பம் தழைக்க இருக்கலாம்னு எல்லா நாளும் நல்ல நாள் தான். அதனால இன்னைக்கு வேண்டாம். அஹ் சில பேர் எடுத்த எண்ணாயிரத்துக்கும் நாள் பார்த்து நேரம் பார்த்து ராகு காலம் யமகண்டம் குளிகை இதெல்லாம் இருக்கட்டுமே, அதெல்லாம் இருந்தாலும் அதையும் தாண்டி பெருமான் நம்ம கூட இருக்காரு, அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து அவரை நாம் வழிபட வேண்டும். ஏன்னா அடுத்த நொடி நமக்கு என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. இப்ப பாக்குறோம், அங்க புயல் வந்தது, இங்க சுனாமி வந்தது, அங்க பூகம்பம் வந்தது, அங்க எரிமலை அப்படியே வெடித்து சிதறுகின்றது இல்லையா? பெரும் மழை கொட்டி வெள்ளம் அப்படி வந்து வெள்ளம் அழிக்குது, பனி அப்படி அப்படி பாதை போயிட்டு இருக்க பாதையெல்லாம் மலையெல்லாம் சரிஞ்சு நொறுங்கி விழுது. அப்படி ஒன்னொன்னா நம்ம பாக்குறோம். அதெல்லாம் பார்க்கும்போது அந்த செய்திகள்ல பார்க்கும்போது இப்ப அடுத்த நொடி நமக்கு என்ன நடக்கும்னே தெரியாது. இப்போ வீட்டை விட்டு இறங்கி வெளியே வந்தா எத்தனையோ விபத்துக்கள் நடந்து விடுகிறது. நடந்து செல்றவங்களுக்கும் விபத்து நடக்கு, சைக்கிள்ல போனாலும் சரி, இருசக்கர வாகனமாகட்டும் அல்லது ஆட்டோவாகட்டும் அல்லது அஹ் நான்கு சக்கர வாகனங்கள், ஏதாவது பஸ்ஸா இருக்கலாம், காரா இருக்கலாம், வேனா இருக்கலாம், ஏன் ரயில்ல போனா கூட என்ன நடக்கும்னு சொல்ல முடியல. ஆகாய மார்க்கமாக செல்லும் போது கூட என்ன இடர் வரும் நமக்கு தெரியாது. அப்போ அடுத்த நொடி என்ன நடக்கும் தெரியாதனால இப்போதே ஆஹ் இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோன்னு தாயுமான சுவாமி சொன்னது மனசுல வைத்து கொண்டு இந்த பிறவியில பெருமானை எந்த அளவுக்கு வழிபாடு பண்ணணுமோ பண்ணிடணும். அதுக்காக நீங்க நாள் வாழ்நாளை வீழ்நாளாக ஆக்காதீர்கள். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாள் என்று அப்பர் சொன்ன அப்பர் சுவாமி சொன்னதை நம்ம நினைத்து கொள்ள வேண்டும். சரி, இனி இரண்டாம் பாடல். அல்லல் மிக்க வாழ்க்கையை ஆதரித்திராது நீர் நல்லதோர் நெறியினை நாடுதும் நடமினோ வில்லையன்ன வாணுதல் வெள்வளை ஓர் பாகமாம் கொல்லை வெள்ளை ஏற்றினான் கோடிகாவு சேர்மினேன்னு சொல்றார். வாழ்க்கைனாலே அல்லல் தான். ஏன்னா ஆன்மா வந்து நல்வினையும் செய்யும் தீவினையும் செய்யும். இது ரெண்டையும் அனுபவிச்சு கழிக்கிறதுக்காக பிறவி தரப்படுகிறது. அப்ப நம்ம அறிந்தும் அறியாமல் நாம எடுக்கக்கூடிய எண்பத்தி நான்கு லட்சம் பிறவிகள்ல எவ்வளவு செஞ்சுட்டு வந்தோமோ அதை பூரா அனுபவிச்சு கழிக்கணுங்கும் போது அந்த பிராரத்த வினை அது வந்து நமக்கு வந்து எப்படி வருது, இன்பத்தையும் துன்பத்தையும் தரும். இன்பம் தரும்போது நம்ம அதாவது இயல்பாக அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் துன்பம் வந்தால் துவண்டு போகிறோம். அப்போ அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் தொல்லை வலுவினை தொந்தந்தான் என் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பலவனாருக்கு எல்லை இல்லதோர் அடிமை போன்ற இருக்குங்கிற அப்பர் சுவாமி தேவாரத்தை மனசுல எடுத்துக்கிடலாம். அப்ப வாழ்க்கையில அல்லல் இருக்கு நம்ம. ஏன்னா பிறக்கிறது ஒரு அல்லல், வளர்றது ஒரு அல்லல், படிக்கிறது, வேலை கிடைக்கிறது, திருமணமாகிறது, அப்புறம் வாரிசு கிடைக்கணும், அப்படி எல்லாம் இருக்கு. அந்த வாரிசை வளர்க்கணும். இதுக்கு நடுவுல ஆன்மாக்கு எல்லாம் செய்யணும். அந்த ஆன்மாக்கு எல்லாம் செய்யணுங்கிற ஒரு விஷயமே மறந்து போய் மாயையில இப்படியே உடல் சார்ந்த விஷயங்கள்லயே நம்முடைய வாழ்நாள் எல்லாம் வீழ்நாளாக போகிறது. அதனால அப்படி இந்த வாழ்க்கையே நீ விரும்பிட்டு இருக்காம நற்கதி அடையும் நெறியை நாடுவதற்கு புறப்படுவீர்களா? நல்லதோ நெறியினை நாடுதும் நடமினோன்னு அழகா சொல்றார். அந்த நல்ல நெறிய நான் நெறியெல்லாம் நெறிதன்னை நெறியாக நினைப்பேனே சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம்னு ஏகாரம் கொடுத்து மணிவாசக பெருமானும் சொல்லியிருப்பார். சில்லாண்டில் சிதையும் சிலதேவர் சிறுநெறி சேராமே என்று பல்லாண்டுல சேந்தனாரும் பாடியிருப்பார். அதனால அந்த எந்த நெறியோ அந்த நெறிய நம்ம பின்பற்றணும். அது நமக்கு சிவநெறிதான், சைவ நெறிதான். அதனால அதை நாடுங்கள் வாருங்கள் என்று நம்மை எல்லாம் அழைக்கின்றார். அடுத்து வில் போன்ற ஒளி பொருந்திய நெற்றியை உடையவள், வாழ்நுதல்னு கொடுத்திருக்கு இல்லையா, அந்த நெற்றியை உடையவள், வெண்மையான வளையல்கள் அணிந்தவள். அப்படிப்பட்ட அம்மையை ஒரு பாகமாக கொண்டு முல்லை நிலத்துல வெள்ளை ரிஷப வாகனத்தின் ஊர்தியாக கொண்ட பெருமானுடைய கோடிக்காவை அடைவீர்களாக என்று சொல்லுகிறார். அதாவது துன்பமிக்க வாழ்க்கையை விரும்பாம நற்கதியை நாடுறீங்கன்னா வெள்ளேற்ற அண்ணலா இருக்கக்கூடிய திருக்கோடிக்காவுக்கு போங்க அப்படின்னு நம்மை ஆற்றுப்படுத்துகிறார் குருநாதராக. சரி, இனி மூன்றாம் பாடல். துக்கமிக்க வாழ்க்கையின் சோர்வினை துறந்து நீர் தக்கதோர் நெறியினை சார்தல் செய்ய போதுமின் அக்கணிந்த அரைவிசை ஆறணிந்த சென்னிமேற் கொக்கிரகு அணிந்தவன் கோடிகாவு சேர்மின். அற்புதமான ஒரு பாடல். துன்பம்னு இதுக்கு அல்லல்னு பார்த்தோம் அதுக்கு முந்தின பாட்டுல. இப்ப துக்கம், வாழ்க்கையில துக்கம் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கலைன்னா துக்கம்தான். அந்த துக்கம் மிகுந்த நம்ம நினைச்சதெல்லாம் நடக்காது, எது விதிச்சதோ அதான் நடக்கும். வகுத்தான் வகுத்த வகையெல்லாம் கோடி தொகுத்தாலும் துய்த்தல் அரிதுன்னு வள்ளுவர் பெருமானை சொல்லியிருப்பார். அதனால அந்த துக்கமிக்க வாழ்க்கையில வரக்கூடிய இழைப்பை, சோர்வு, ஒரு மாதிரி அஹ் ஒரு அந்த மனசெல்லாம் சோர்ந்து போகுது இல்லையா, அதை நீக்கி தக்கதொரு நெறியை அடைய வாருங்கள் என்று சொல்ல, தேவையில்லாம அந்த துன்பத்தையே நினைச்சு வினாத்திக் கொண்டே இருக்கக்கூடாது, பிதற்றிக் கொண்டே இருக்கக்கூடாது. அதற்கு அந்த பதிலா நல்ல நெறிய சாருங்க அப்படின்னு அழகா சொல்லியிருக்கார். சரி, அதற்கு அடுத்தபடியாக அக்கணிந்து இல்லையா, அவர் வந்து எலும்பு மாலையை அணிந்தவராகவும் ஆறணிந்த சென்னி இல்லையா, ஜடையில வந்து என்ன செஞ்சிருக்காராம், கொக்கிரகு அப்படிங்கிற மலர் நல்ல வெண்மையா இருக்கும், அஞ்சு இதழோட பார்க்க அழகா இருக்கும், கொக்கு இறகு மாதிரியே இருக்கும். அதை அணிந்துள்ள பெருமான் உறையக்கூடிய கோடிக்காவை சேருங்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப துக்கமிக்க வாழ்க்கையால் வரும் இழைப்பை நீக்க தக்கதொரு கதியடைய திரு கோடிக்கா சேருங்கள் என்று நமக்கு அறிவுறுத்தி உள்ளார். சரி, இனி நான்காம் பாடல். பண்டு செய்த வல்வினை பற்றறக் கெடும் வகை உண்டுமக்கு உரைப்பன்னான் ஒல்லை நீர் எழுமினோ மண்டு கங்கை செஞ்சடை வைத்து மாதோர் பாகமாக கொண்டுகந்த மார்பினன் கோடிக்காவு சேர்மினே என்பது பாடல். சரி, இப்போது அந்த பாடல் கருத்தை பார்க்கலாம். பண்டு அப்படிங்கிறது முன்பு அப்படிங்கிற பொருள் தரும். அப்ப முற்பிறவிகள்ல நாம செய்த வல்வினை, வலிய வினைகள்லாம் முழுவதும் அது போல பற்றற கெடும் வகைன்னு சொல்றோம். அது எல்லாம் அழிந்து ஒழிவதற்குரிய வழி ஒண்ணு இருக்கு, அஹ் வகை உண்டு உமக்கு அப்படின்னு சொல்றார். அதை நான் கூறுகிறேன் உரைப்பன் அப்படின்னு சொல்றார் இல்லையா. அது என்ன அப்படின்னா, ஒல்லைனா விரைந்துன்னு நமக்கு தெரியும். அதனால விரைந்து நீங்கள் புறப்படுங்கள். எழுமினோ அப்படிங்கிறதுல விரைந்து புறப்படுங்க. செஞ்சடையில கங்கையை சூடி கங்காதரமூர்த்தி உமையொருபாகன் அந்த பெருமான் ஆஹ் அவர் இருக்கக்கூடிய அந்த திருக்கோடிக்காவை சென்று அடையுங்கள். அப்ப உங்களுடைய முற்பிறவியில நீங்க செய்த வினைகள்லாம் கெடும் என்று அழகாக நமக்கு சொல்லி இருக்கிறார். சஞ்சித வினைகள் எல்லாம் நீங்க வேண்டும் என்றால் திருக்கோடிகாவை நாம் தரிசிக்க வேண்டும். அங்க அந்த தலத்துக்கு போய் அந்த தலத்து பெருமானையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணி இந்த பதிகத்தையும் பாராயணம் பண்ணணும். சரி, இனி ஐந்தாம் பாடல். முன்னை நீர் செய்த பாவத்தால் மூர்த்தி பாதம் சிந்தியாது இன்னம் நீர் இடும்பையின் மூழ்குகிறீர் எழுமினோ பொன்னை வென்ற கொன்றையான் பூதம்பாட ஆடலான் கொல்நவிடும் வேலினான் கோடிகாவு சேர்மினே அப்படிங்கிறார். நம்ம எப்போதுமே சொல்லுவோம் வாழ்க்கையில என்ன சரி என்ன பாவம் பண்ணோமோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே இங்க வருது பாருங்க, முன்னை நீர் செய் பாவத்தால், முற்பிறவிகள்ல நீ செஞ்ச பாவம், அது அறிந்து செஞ்சையோ அறியாம செஞ்சையோ மனதால் நினைத்தையோ அது வினையாச்சோ, அல்லது வாக்கால் யாரையாவது தவறாக பேசினாயோ அது வந்து வினையாச்சோ, அல்லது செயலால் அடுத்தவங்களுக்கு துன்பத்தை கொடுத்தியோ, அந்த முக்கரணங்களால் நீ செய்தது எல்லாமே பாவம்தான். அப்படி ஒரு வகையில பாவம் சேரும். அல்லாம அதே தெரிந்தும் தெரியாமன்னு மூணு மூணு ஆறாயிரம். அப்புறம் செய்ய வேண்டியதை செய்யாததும் பாவம் தானே, அதுவும் சேர்ந்துரும். சுவாமியை நினைக்காதது, திருத்தல யாத்திரை போகாதது, நாமத்தை சொல்லாதது, பூஜை பண்ணாதது, சரியை கிரியை யோகங்களை செய்யாமல் இருப்பது, பூஜைங்கிறது கிரியை, உளவாரம் பண்றது சரியை, சுவாமியை தியானிக்கிறது யோகம், இப்படி எல்லாம் செய்யணும். ஞான நூல்கள் எல்லாம் ஓதணும். இது எதுவுமே செய்யாம வாழ்நாள வீழ்நாள ஆக்க கூடாது. சரியா? அதெல்லாம் அழகா சொல்றாரு. அந்த பாவத்தால் சுவாமியுடைய திருவடிகளை நினையாது. அப்ப நீங்க அவரை வந்து நினைக்கலைன்னா தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ, ஆஹ் எழுத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ அப்படின்னு அப்பர் சுவாமி கேட்பாரு. உம் அதனால அப்படி இந்த எள்ளளவும் திணையளவும் கூட சுவாமிய மறக்க கூடாது. ஆனா அவரை நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும் போது நிச்சயமா துன்பம் தானே, நினைக்காததே ஒரு துன்பம் தானே. நினைக்கலைன்னா நிச்சயமா நான் சுவாமிய நம்ம வழிபடவே மாட்டோம். அதனால எழுமினே அப்படிங்கிற சீக்கிரமா புறப்படுங்க அப்படின்னு சொல்லி பொன்னையும் வென்ற அழகான, பொன்னை விட அழகா இருக்கா கொன்றை மலர், அந்த கொன்றை மலரை சூடியவராக பூதங்கள்லாம் சுவாமி கூட எப்போதும் பாடிக்கொண்டே இருக்க சுவாமி ஆடுறாராம். ஆடவலன்னு ஆடக்கூடிய இயல்புடையவர், கொல்லும் தன்மை வாய்ந்த வேலை உடையவர் இல்லையா? அதாவது திரிசூலத்தை கையில வச்சிருப்பார். அப்படிப்பட்ட பெருமான் உரையக்கூடிய திரு கோடிக்காவை அடைவீர்களாக என்று நம்மை ஆற்றுப்படுத்துகிறார். அப்போ முற்பிறவியில செஞ்ச புண்ணியத்தாலதான் என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமேன்னு ஒரு பாடல்ல சொல்லியிருப்பார். முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை, ஆஹ் அவர் அதனால நீ வந்து அவரை ஏத்தியும் பாடியும் வழிபடுகிறாய்ன்னு அந்த பாடல சொல்லியிருப்பார். இப்ப நீ செஞ்ச பாவத்தினால சுவாமிய நினைக்காம துன்பத்துல மூழ்கிற அப்படிங்கிறதையும் சொல்லி முதல்ல எழுந்துரு, அதுக்கப்புறம் சுவாமியை அடையணும். ஏன்னா திருநாவுக்கரசு சுவாமிகள் அங்க கைலைக்கு போகணும்னு முற்படும் பொழுது எல்லாம் உடம்பெல்லாம் தேஞ்சு இதாயிட்டு, அப்போ வந்து சுவாமி வந்து முனிவராக வந்து இது வந்து மானிடர்கள் தரிசிக்கக்கூடியதே கிடையாது, நீர் மீளும் உமக்கு அதுதான் கடன் அப்படின்னு சொல்லும் போது ஆளும் நாயகன் கையிலையில் இருக்கை கண்டல்லால் மாளும் இவ்வுடல் கொண்டு மீளேன் அப்படின்னு அவர் இருக்கிற உரைப்பை பார்த்து எழுந்திரு நாவுக்கரசரேன்னு சொல்லுவார் சுவாமி. இங்கேயே எழுமினே அப்படிங்கிறாரு. அறியாமையை விட்டு எழுந்து வழிபாட்டை செய்ய வேண்டும் என்பது உணர்த்தப்பட்டிருக்கிறது. சரி, அடுத்து ஆஹ் ஏழாவது பாடல். ஆஹ் இதுல வந்து ஏ ஆஹ் ஆமா ஆமா ஆறாவது பாடல். ஏவமிக்க சிந்தையோடு இன்பம் எய்தலாம் என பாவம் எத்தனையும் நீர் செய்தொரு பயனிலை, காவன் மிக்க மாநகர் காய்ந்து வெங்கனல் பட கோபமிக்க நெற்றியான் கோடிகாவு சேர்மினே என்பது பாடல். ஏவம் அப்படின்னா குற்றம், இகழ்ச்சி. சரி, அப்போ பெருமையற்ற அந்த உலக வாழ்க்கையை இன்பம் உடையதுன்னு நினைச்சு நீ வந்து அப்படியே உன்னுடைய வாழ்க்கையை செலுத்தும் போது மூப்பு வந்து விடும். அந்த மூப்பு வந்தாச்சுன்னா வருத்தம் வந்துடும். ஏன்னா கை கையில வலி, கால்ல வலி, ஆஹ் உட்கார முடியாது, உட்கார்ந்தா எந்திரிக்க முடியாது, படுக்க முடியாது, எல்லாத்துக்கும் யாராவது ஒருத்தரோட துணை வேணும் இல்லையா? எலும்பு தேஞ்சிரும், நரம்பெல்லாம் பழுதாயிரும், ரத்த ஓட்டம் குறைஞ்சிரும், மூச்சு முட்டும், இப்படி பல உபாதைகள் வந்து வருந்துவதற்கு முன்பாக வாங்க. அழகா வெண் நிறத்தில எலும்பு மாலையை அணிந்து பொன் போல திகழக்கூடிய ஜடை முடியில ஆஹ் வெண்பிறையை சூடி இருக்கக்கூடிய பெருமான் எழுந்தருளிருக்கும் திரு கோடிக்காவை சென்று நாம் அடைவோம் என்று சொல்லுகிறார். காவல் மிக்க மாநகர்னு சொல்றார் திரிபுரம். அந்த முப்புறத்தையும் அவர் வந்து சம்ஹாரம் பண்ணார்லே, அந்த செய்தி இதுல சொல்லப்பட்டிருக்கு. இனி ஏழாவது பாடல். ஏனழிந்த வாழ்க்கையை இன்பம் என்று இருந்து நீர் மானழிந்த மூப்பினால் வருந்தல் முன்னம் வம்மினோ, பூனல் வெள் எழும்பினால் பொன்திகழ் சடைமுடி கோணல் வெண்பிறையான் கோடிக்காவு சேர்மினே என்பது பாடல். சரி, இதுல இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு பார்ப்போம். ஏன் அப்படின்னா பெருமை. அப்ப அந்த பெருமை இல்லாத இந்த உலக வாழ்க்கையை இன்பம் உடையுதுன்னு நினைச்சு, அதாவது மாயை, அது வந்து எதெல்லாம் துன்பமோ அதெல்லாம் இன்பம் நினைக்கிறது வந்து மாயை. அதை நினைச்சு நீ வந்து அந்த மூப்பு வந்து வருந்துவதற்கு முன்னால என்ன செஞ்சிடணும், ஆஹ் அந்த பெருமானை வந்து நீ வணங்க வேண்டும் இல்லையா என்று நமக்கு அழகாக எடுத்து சொல்லுகிறார். வருந்தும் முன்னம் வம்மினோ, சென்ற பாடலே அதேதான், ஆஹ் அதே கருத்து தான் இங்கேயும் வருது இல்லையா? பாவம் எத்தனையும் நீ செய்து ஒரு பயனிலை அப்படின்னு சொல்றது. எய்தலான்னு நீ நினைச்சுக்கிட்டு, நீ அதாவது எப்படி இறைவனை அடைந்து விடலாம்னு நினைச்சுக்கிட்டு நீ என்னத்தெல்லாமோ நிறைய பாவத்துக்கு மேல பாவமா பண்ணா உனக்கு ஒரு பயனும் இல்லை. அதே சமயம் ஆஹ் அந்த திரிபுரத்தை சம்ஹாரம் செய்த பெருமான் இருக்கக்கூடிய கோடிக்காவா என்று சென்ற பாடலே சொன்னார். அதே போல இப்ப இந்த பாடல்ல சொல்லும் போது அந்த வெண்மையான எலும்பு மாலையை அணிகலனாக பூண்டு கொண்டு ஜடையில வெண்பறையை சூடி இருக்கக்கூடிய நம்முடைய சிவபெருமான் எழுந்தருளி இருக்கும் கோடிக்காவுக்கு வா என்று சொல்லி இருக்கிறார். சரி, அதுல வந்து மூப்பு, மூப்பின் காரணமாக வரும் தளர்ச்சி, இது வருவதற்கு முன்பாக தல யாத்திரைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தி. அப்படித்தானே? அதாவது நிறைய மாத்திரை மருந்துகளை வைத்துக்கொண்டு யாத்திரை செல்வது கடினம். அதனால இது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும் என்று நமக்கு அஹ் உடம்புல வலு இருக்கும்போது திருத்தல யாத்திரைகளை சென்று நாம் பெருமானை தரிசித்து ஓய்வு பெற வேண்டும் என்பது நமக்கு உணர்த்தப்பட்டுள்ளது. சரி, இனி எட்டாவது பாடல். மற்ற ஆஹ் மற்ற வாழ்க்கை மெய்யனும் மனத்தினை தவிர்ந்து நீர் பற்றி வாழ்வின் சேவடி பணிந்தெழுமினோ ஆஹ் பணிந்து வந்து எழுமினோ வெற்றிகொள் தசமுகன் விரற்கட இருந்ததோர் குற்றமில் வரையினான் கோடிகாவு சேர்மினே என்று சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த வாழ்க்கையை மெய் என்று கருதக்கூடிய எண்ணத்தை விட வேண்டும். இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை வந்து மெய் இல்லை, இது வெறும் பொய். ஆஹ் சிவபெருமான் திருவடிகளையே பணிந்து பற்றி வாழணும். அதான் நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்லுவாங்க, மற்ற பற்றி எனக்கு இன்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன் அப்படின்னு சொல்வார்ல, கிட்டத்தட்ட அதே கருத்து தான் மணிவாசக பெருமானும் மற்ற நான் பற்றிலேன் கண்டாய் அப்படின்னு ஒரு பாடல்ல சொல்லுவாரு. அடுத்த பாடல்ல பற்று நான் மற்றிலேன்னு சொல்லுவார். மாத்தி மாத்தி சொல்லுவார். எந்த பற்று எனக்கு கிடையாது, எனக்கு உன்னோட திருவடி மேலதான் பற்று அப்படின்னு அவங்க எல்லா ஞானிகளும் நமக்கு அதைத்தான் சொல்லியிருக்காங்க. சரி, அதனால அப்படி பெருமானை பணிந்து வாழுங்கள் என்று நமக்கு ஆற்றுப்படுத்தி வெற்றியையே பெற்று வந்த ராவணனோட வலிமையை அழித்தவர் யாரு? சுவாமி. அவன் கைலை மலைக்கு உரியவர். அவன் அதை பெயர்க்க முற்பட்டதுனால அவனை அடர்த்தார் மலைக்கு கீழே. அந்த பெருமான் இருக்கக்கூடிய கோடிக்காவை அடையுங்கள், மெய் வாழ்க்கை அன்று என்று நீக்கி திருக்கோ. அதாவது நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது மெய்யான வாழ்க்கைன்னு நினைக்காத, அடுத்த நொடியில என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று அறிவுறுத்தியிருக்கிறார். அடுத்து ஒன்பதாம் பாடல். மங்கு நோய் உறும் பிணி மாயும் வண்ணம் சொல்லுவன் செங்கண்மால் திசைமுகன் சென்று அளந்தும் காண்கிலா வெங்கண் மால்விடை உடை வேதியன் விரும்பும் ஊர் கொங்குலாம் பழம்பொழில் கோடிக்காவு சேர்மினே என்பது பாடல். வாழ்வை மங்கச் செய்யக்கூடிய நோய், யாரை பார்த்தாலும் நோய். நோய் ஏன் வருது? மனசுக்கும் நோய் வரும், உடம்புக்கும் நோய் வரும், மனசுக்கு கவலை வரும். இதெல்லாம் ஏன் வருதுன்னா வினை பயன்தான்.
அது வந்து நம்ம வாழ்வையே மங்கச்சி உட்கார்ந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு நடமாட முடியாமலும் படுத்த படுக்கையாகவும் கால் இழந்தும் கை இழந்தும் கண் இழந்தும் பார்வை இழந்தும் கேட்கும் திறன் இழந்தும் இல்லையா, சொல்றது புரியாத தன்மை, இப்படி எத்தனையோ வகையான வியாதிகள் இருக்கு. அதுக்கு காரணமான வினைகள் அழிவதற்கு உபாயம் ஒன்று சொல்லுதேன் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த செங்கண் மாலும் நான்முகனும் சென்றளந்தும் காண்பதற்கரிய அந்த பெருமை உடைய பெருமான் வெவ்விய கண்களை கொண்ட பெரிய அந்த விடை ஊர்தியை கொண்ட வேதியன் அந்த பெருமான் விரும்பக்கூடிய தேன் நிறைந்த பொழில்கள் சூழ்ந்த கோடிக்காவை நீங்கள் அடையுங்கள் என்று சொல்லுகிறார். அப்ப நோய் அடைவதற்கு ஏதுவாகிய கட்டு இல்லையா, அது வந்து உடலை சார்ந்து உயிரையும் பிணித்தலால் அதுக்கு பிணின்னு பேரு. அந்த பிறவி பிணி அழியும் வகை நான் சொல்றேன், நீங்க வந்து அவங்க ரெண்டு பேராலையும் காண முடியாத அந்த பெருமான் இருக்கக்கூடிய தலத்தை வந்து தரிசியுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். சரி, இனி அதற்கு அடுத்தாற் போல பத்தாவது பாடல். தட்டோடு தழை மயில் உம் தழை மயில் பீலிகொள் சமணரும் பட்டுடை விதி திகுலினார்கள் சொல் பயனிலை விட்ட புன் சடையினான் மேத மேதகும் முழவொடும் கொட்டமைந்த ஆடலான் கோடிக்காவு சேர்மினே என்று சொல்லுகிறார். சரி, என்ன சொல்லியிருக்கிறான்னு பார்த்தா, தட்டோடு தழைத்த மயிர்பீலியை ஏந்தி தெரியக்கூடிய சமணர்கள், அதுக்கப்புறம் பட்டால் ஆகிய விரிந்த ஆடையை போர்த்திய பௌத்தர்கள் சொல்லக்கூடிய சொற்கள் எல்லாம் ஆஹ் பயனில, அதாவது பயனற்ற சொற்கள், ஆஹ் வெத்து வார்த்தைகள் அப்படிங்கிறத சொல்லி, விட்டங்கிறதுல அதாவது விட்ட புன் சடையினாங்கிறது தொங்க விட்ட ஜடையை உடைய ஆஹ் மேன்மையுடைய முழவு கொட்ட இல்லையா, முழவுங்கிற வாத்தியத்தை ஆஹ் வாசிக்கும் போது ஆடக்கூடிய பெருமான் எழுந்தருளியிருக்கும் கோடிக்கா தலத்துக்கு வாருங்கள் என்று அழைக்கின்றார். இனி நிறைவு பாடல். ஆஹ் கொந்தணி குளிர்பொழில் கோடிகாவு மேவிய செந்தழல் உருவனை சீர்மிகு திரளுடை அந்தணர் புகலியும் ஆஹ் ஆய் புகலியுள் ஆய கேள்வி ஞான சம்பந்தன தமிழ் வல்லார் பாவமான பாருமே அப்படின்னு சொல்றார். சரி, என்னதான் ஆஹ் கொந்து இல்லையா, பூங்கொத்துக்கள், கொந்துன்னா பூங்கொத்து, பூங்கொத்துக்களை உடைய குளிர்ந்த பொழில்கள், அதாவது சோலைகள் சூழ்ந்த திரு கோடிக்காவுல எழுந்தருளி இருக்கக்கூடிய செந்தழல் உருவன் சுவாமி, தழல் உருவா இருக்கார்லே, அதை சொல்லி ஆஹ் சீர்மிகு திரள் உடை அப்படின்னா சிறப்புமிக்க திறனை உடைய அந்த அந்தணர்கள் அவங்கெல்லாம் வாழக்கூடிய புகழில தோன்றிய வேதங்களில் வல்ல ஞானசம்பந்தர் அவர் பாடின அந்த பதிக தமிழை யாரெல்லாம் பாட வல்லவர்களோ அவங்களுடைய பாவங்கள் எல்லாம் கண்டிப்பாக பாருமேனா நீங்குமேன்னு அர்த்தம்.
இப்ப திருக்கோடிக்காவை மேவி அந்தணர்கள் வாழக்கூடிய திரு ஆஹ் புகழில் ஆய்ந்த மறையாகிய வேள்வியுடைய ஞான சம்பந்த பெருமான் அருளிய இந்த மாலையை, தமிழ் மாலையை யாரு பாட வல்லவர்களோ அவங்களுடைய பாவம் எல்லாம் அவர் போக்கி விடுவார் கோடிக்காவு பெருமான் என்று நமக்கு எடுத்து காட்டி இருக்கிறார். கேள்வி அப்படின்னு வருது இல்லையா, புகலியுள் ஆய ஆய கேள்விங்கிறது ஸ்ருதியை குறிக்குது. சரி, அந்தணர் புகலின்னு சொன்னதுனால சிவபக்தியில சிறந்த அந்தணர்கள் நிறைய இருந்திருக்காங்க அந்த காலத்துல அப்படிங்கிறது நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கு. சரி, ஆக பாவம் நீங்க வேண்டும் என்றால் இந்த தலத்து பதிகத்தை நாம் ஆஹ் பாடி உய்ய வேண்டும் என்பதை ஞானசம்பந்த பெருமான் நமக்கு உணர்த்தியிருப்பதை உணர்ந்து கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றமும் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் மற்றும் Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரஹர மகாதேவாம். சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்ற.